Hi friends, welcome to my channel.
Hi friends, அனைவருக்கும் இனிய திருக்கார்த்திகை தீப வாழ்த்துக்கள். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, சமையல்லாம் முடிச்சாச்சு ஆல்ரெடி. இப்போ முடிச்சுட்டு கொஞ்சம் அப்பம் பண்ணலான்ட்டு. ஒன்று அப்பம் பண்ணணும், பொரி உருண்டை மாதிரி பண்ணணும், இல்லை பொரி அப்படியே உதிரா பாவு காய்ச்சியும் கிண்டியும் வைக்கலாம். இது வந்து எங்கள் மாமியார் வீட்டில் செய்கிறது. எங்கள் வீட்டில் வந்துட்டு ஆடி படையல், கார்த்திகை படையல்னு செய்வாங்க. அதுக்கு வந்து சக்கரை பொங்கலும் பணியாரம் தான் செய்வாங்க எங்கள் ஊர் பக்கம்லாம். இங்கே எங்கள் மாமியார் வீட்டில் பொரி கிளறி வைப்பாங்க, பாயாசம் வடை ஏதாவது செஞ்சு வைப்பாங்க. நான் என்ன பண்ண போகிறேன், அப்பம் அப்பமும் பொரியும் தான் பெரும்பாலும் மெயினாக வைப்பாங்களே. அதனால் நான் இப்போ இந்த வாட்டி இந்த வருஷம் அப்பம் பண்ணலான்ட்டு அரிசி ஊற வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாழைப்பழம், ஒரு இரநூறு கிராம் போல் வெல்லம், ஒரு சின்ன மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், ஏலக்காய் பொடி, இவ்வளோ தான். இதை வச்சுட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு அப்பம் சுட்டோம்னா குட்டி குட்டியாக அப்படியே அப்பம் மாதிரி எண்ணெயில் ஊற்றி எடுத்தோம்னா அப்பம் ரெடி ஆகிடும். அடுத்தது இது பார்த்திங்கனாக்கா பொரி. நம்ம நெல் பொரி வேறு இருக்கும், அரிசி பொரி வேறு இருக்கும். ரெண்டு மூணு வெரைட்டி இருக்கும் பொரியிலேயே உங்களுக்கு. இது வந்து கார்த்திகை பொரிம்பாங்க. இது நல்லா நெரு நெருன்னு இருக்கான்னு பார்த்துங்க ஃபஸ்ட்டு. நமுத்து போயிருந்ததெல்லாம் வாங்கிடாதீங்க. இப்படி எடுத்து கிள்ளி பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக கருகருன்னு இருக்கும். அப்படியே ஒரு மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் கெட்டு போகாமல் நமுத்து போகாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். இதுக்கும் இரநூறு கிராம் போல் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நெய், நெய் ஏன்னாக்கா தேங்காய் பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன் இதை வறுக்கிறதுக்காக. எள் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். இந்த எள்ளும் பொட்டுக்கடலையும் ட்ரையாக கொஞ்சம் வறுத்துக்கணும், அதுக்காக வேண்டியது. இது வந்து நெய்யில் கொஞ்சோண்டு வறுத்துக்கணும். அதே மாதிரி இந்த ஏலக்காயிலையும் கொஞ்சம் போட்டோம்னாக்கா இந்த பொரி வேலையும் முடிஞ்சிடும். இப்போ சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இது ரெண்டும் தான் செய்ய போகிறேன். செஞ்சுட்டு விளக்குங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சோம்னாக்கா ஓரளவுக்கு ஒரு அஞ்சரை ஆறு மணியை போல் ரெடி பண்ணிட்டோம்னாக்கா விளக்கேற்றிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த வெல்லத்தை நசுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அடுப்பில் வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா மண் தூசி எதுவும் இருக்கும். அது ஃபஸ்ட்டு வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கலாம். அரிசி வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சது. நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக மாவாக அரைஞ்சி வரும் உங்களுக்கு. வெல்லம் போட்டுக்கலாம். சும்மா அது கரையிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக இப்படி தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா மாவு ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுனாக்கா அப்படியே எண்ணெயில் ஊற்றினோன்னா அப்படியே இலகி ஓடிரும். இது மெல்ட் ஆகி அப்படியே கரைஞ்சி வரட்டும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஏதாவது மண் தூசி இருக்கும், அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும்.
ஆறுனாலும் கொஞ்சம் திக்காகிடும். மாவு அரைக்கும் போது அதில் போட்டு அப்படியே அரைச்சிக்கலாம். இதுவும் ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா திக்காக. ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா வெட வெடன்னு போயிடும். சும்மா கொஞ்சமாக அப்படி தண்ணி விட்டு அப்படியே கரைச்சி எடுத்துங்க. நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக மாவு நல்லாயிருக்கும். மசியறதும் கொஞ்சம் சீக்கிரம் நல்லா மசிஞ்சிடும் டக்குன்னு. உங்களுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அப்படியே ஒரே ஒரு வாழைப்பழம் போட்டுக்கலாம். வாழைப்பழம் எது வேணாலும் போட்டுக்கலாம். வாழைப்பழம் போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக இந்த மாவுக்கு தேவையான உப்பும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா வெல்லத்துலேயே கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு உப்பு தன்மை இருக்கும், அதனால் பார்த்து போட்டுங்க. கொஞ்சமாக உப்பும் போட்டாச்சு. முழு ஏலக்காய் இருந்துச்சுனாக்கா இதில் போட்டு அரைச்சிக்கோங்க. இது வந்து நான் பொடிச்சு வச்சுருக்கேன், சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அரைச்சிட்டு கலந்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை அரைச்சிட்டு ஒரு பாதி மசிஞ்சதுக்கப்புறம் இதை விட்டு அரைச்சி எடுத்துடலாம் அப்படியே. இப்போ அரிசி, தேங்காய், வாழைப்பழம் எல்லாமே அரைச்சாச்சு. நல்லா திக்காக அரைச்சிருக்கேன் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வெள்ளைப்பாகை ஊற்றி அரைக்கும்போது அப்படியே கரெக்டாக வரும். இப்போ நல்லா ஆறிச்சு. கரைச்ச வெல்லத்தையும் ஊற்றிக்கலாம் அப்படியே. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லா வெல்லத்தையுமே போட்டாச்சு. இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம் அப்படியே. இப்போ அரைச்சாச்சு. இந்த வெல்லம் காய்ச்சி வச்ச பாத்திரத்துலேயே அப்படியே ஊற்றிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டுக்க போகிறேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் நல்லா வாசமாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஊர்லேருந்து கொண்டு வந்த தேங்காய் எண்ணெய், பொடிச்ச ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் காயட்டும். எடுத்து வைக்கிற பாத்திரத்தில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு.
இப்போ ஒவ்வொரு கரண்டியாக மொண்டு ஊற்றிக்கலாம். ரொம்ப அப்படியே வச்சு அப்படியே எங்கும் பரப்பாமல் தோசை மாதிரி அப்படியே குழியாக அப்படியே ஒரே இடத்துலையே அப்படியே ஊற்றுனீங்கன்னாக்கா அப்படியே வெந்து மேலே எழும்பி வந்துடும். இப்போ ஊற்றிக்கலாம். நல்லா அனலை நல்லா கம்மி பண்ணி வச்சுருங்க. இப்போ எல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான், எல்லாம் தீர்ந்துச்சு. இது எல்லாத்தையும் வலித்து ஒன்றா ஊற்றிடலாம் அப்படியே. இப்போ கார்த்திகைக்கு அப்பம் சுட்டாச்சு பாருங்கள், சூப்பராக நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம தேங்காய் வாழைப்பழம்லாம் போடுறதுனால நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் இதை வந்து கார்த்திகை தீபத்துக்கு மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. சும்மா இருக்கும்போது கூட வீட்டில் தேங்காய் இருக்கும், அரிசி இருக்கும், வெல்லம் இருக்கும். சாயங்கால நேரத்தில் ஏதாவது சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை, இந்த இப்போல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கிளைமேட்டில் கூட வீட்டில் இருக்கிறத கொஞ்சமாக போட்டு அரைச்சி இதே மாதிரி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்துட்டு டீ டைமுக்கும் எடுத்துக்கலாம். இப்போ நான் தீபத்துக்காக வேண்டி பண்ணியிருக்கேன். இப்போ அப்பம் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் நல்லா தேங்காய் எண்ணெயில் சுட்டோன்னா அந்த தேங்காய் எண்ணெயோட மணம் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தது பொரி கிண்டிக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் ட்ரையாக வறுத்துக்கலாம். எள்ளும் பொட்டுக்கல்லையும் வறுத்துக்கலாம். இப்போ அப்பம் செஞ்சு முடிச்சாச்சு. ஒரு பதிமூணு பதினாலு கிட்ட வந்துச்சு பாருங்கள், ரெண்டு டம்ளர் அரிசிக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பொரி கிண்டிக்கலாம். பொரி நல்லா க்ரன்ச்சியாக நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா கடாயில் போட்டு சூடு பண்ணிடுங்க. நல்லா அது கிண்டுறதுக்குள்ள பாத்திரமும் நல்லா அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கூட ஈரம் எதுவும் இருந்ததுனாலே நமுத்து போயிடும். அப்படியே ஒரு கரகரன்னு சாப்பிட்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும்.
நல்லா பொரியில் மண்ணு கிண்ணு தூசி நெல் அது மாதிரிலாம் எதுவும் இருக்கான்னு பார்த்துக்குங்க சுத்தமாக. அப்படியே மாவு மாவாக போகுது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். சரி, ஓகே. இப்போ இதில் பொட்டுக்கடலையும் எள்ளும் ஃபஸ்ட்டு வறுத்து போட்டுக்கலாம். இப்போ எள்ளும் பொரிஞ்சிருச்சு நல்லா, இதிலே போட்டுக்கலாம். அதே போல் பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலையும் சூடு பண்ணியாச்சு. இதையும் அப்படியே பொரியில் போட்டுக்கலாம். அடுத்தது தேங்காயை வறுத்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக விட்டுக்குங்க நெய், ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் போல். ஏன்னா கொஞ்சம் தான் இருக்குது தேங்காய். நெய் விட்டாச்சு. இப்போ பல்லு பல்லாக கீறி வச்சுருக்க தேங்காயை போட்டுக்கலாம். ஈரம் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நெய்யிலேயே தேங்காயும் அப்படியே வறுத்து எடுத்தாச்சு. ரொம்ப ப்ரௌனாக கலர் மாறணும்னு கிடையாது, அதில் உள்ள அந்த ஈரம் மட்டும் போனால் போதும் நல்லா. இல்லைன்னா ஹார்டாகிடும் அப்படியே. இப்போ தேங்காயும் வறுத்தாச்சு. இப்போ அதே பாத்திரத்துலையே வெல்லம் பாகு எடுத்துக்கலாம். வெல்லம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ எள்ளு பொரித்து போட்டாச்சு, பொட்டுக்கடலை தேங்காய் எல்லாம் போட்டாச்சு. இதுலேயே ஏலக்காய் பொடியும் போட்டுடலாம். அப்படியே கரைஞ்சி வரட்டும். வெல்லம்லாம் கரைஞ்சி வந்துருச்சு நல்லா. அப்படியே எடுத்து விட்டோம்னாக்கா அந்த ஒரு கம்பி பதம் மாதிரி வரணும். அப்படி இல்லைன்னா தண்ணியில் விட்டுட்டு அப்படியே திரட்டி கையில் எடுக்கிற மாதிரி வரணும். அந்த அளவுக்கு விடணும். பாகு நல்லா முறிஞ்சு போயிடுச்சுன்னா ரொம்ப ஹார்டாகிடும், அதையும் பார்த்துக்கணும். போதும், இது போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வடித்து ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே ஓரமாக பிடிச்சிக்கலாம் அப்படியே. இப்போ எல்லா பாகுமே அப்படியே ஊற்றி எல்லாம் ஒன்றாவே கிளறிட்டு கடகடன்னு பிடிச்சிடலான்ட்டு எல்லாம் ஊற்றியாச்சு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனோம்னா ஆறிக்கிட்டு இருக்கும், பாகும் திக்காயிடும் வேறு. அதனால் எல்லாத்தையுமே ஊற்றிட்டு கலந்துட்டு நம்ம பாட்டுக்கு உருண்டை மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சிடலாம். ஏன்னா கல் மண் தூசியெல்லாம் இல்லை, சுத்தமாக இருந்தது. அதனால் பாதிக்கு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு மற்றபடி எல்லாத்தையும் அப்படியே ஊற்றி கிளறிட்டேன் அப்படியே. இப்போ பொரி ரெடி ஆயிடுச்சு. இப்படியேவும் வச்சுக்கலாம். ஒரு ஏர் டைட்டை கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தும் சாப்பிட்லாம். கையில் அரிசி மாவு தொட்டுக்கிட்டு அப்படியே உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். லைட்டாக அரிசி மாவு கையில் தொட்டுக்கிட்டு பிடிச்சிங்கனாக்கா பிடிச்சிடலாம். அப்படியே நல்லா அழுத்தி பிடிச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். பிடிக்க முடிஞ்சால் அப்படி பிடிச்சிக்கோங்க, அப்படி இல்லைனாக்கா அப்படியே உதிரியாகவே வச்சிடலாம். அப்படியே கொஞ்சமாக அரிசி மாவு தொட்டுக்கிட்டு பிடிச்சிங்கனாக்கா அப்படியே நல்லா இறுக்கி பிடிச்சிடலாம். நல்லா இறுக்கி பிடிங்க, அப்போ தான் உடையாமல் இருக்கும். இதே போல் எல்லாத்தையும் பிடிச்சிக்கலாம். அப்படியே சூடு ஆறுறதுக்குள்ளே கடகடன்னு பிடிச்சிருங்க. அப்படியே சூடு ஆறிச்சுன்னா அப்படியே ட்ரை ஆகிடும், உதிர உதிரா அப்படியே. இதே போல் எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துடலாம் அப்படியே. இப்போ பொரி உருண்டையும் பிடிச்சாச்சு. கார்த்திகை தீபத்துக்கு பொரியும் பிடிச்சாச்சு, அப்பமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே போயிட்டு சாமி கும்பிட வேண்டியதுதான். விளக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு.